ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி நம்ம மிராக்கல் டைம்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோ இது மோஸ்ட் ரெக்வஸ்டட் வீடியோன்னு சொல்லலாங்க. நம்மளோட சகோதரிகள் தொடர்ந்து என்கிட்ட இதை பற்றின ஒரு வீடியோ வந்து போடுங்க சிஸ்டர் ப்ளீஸ், ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க. என்னென்னா, ஒன்று வந்து இந்த குடிப்பழக்கம், ட்ரிங்க்ஸ் ஹேபிட்டு, மற்ற சில போதை பழக்கங்கள்லாம் இருக்கிறது, அது ஓரியன்டான ஒரு விஷயத்துக்கும், ப்ளஸ் இல்லீகல் ரிலேஷன்ஷிப், ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் தவறான பழக்க வழக்கங்கள் வச்சுருக்கிறவங்க அந்த பழக்கத்துலேருந்து வெளியே வரணும். இந்த ரெண்டு விஷயத்துக்கும் கண்டிப்பாக வீடியோ போடுங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கோம் இதனால் அப்படின்னு நிறைய மெசேஜஸ் வந்து வந்துகிட்டே இருந்துச்சு. வந்து சித்தர்கள் குறிப்புலேருந்து ஏதாவது விஷயம் இருந்தாலும் சொல்லுங்கள், எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் நாங்கள் செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. இது வந்து எனக்கு இந்த குறிப்பு கிடைக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் எடுத்துருச்சு, அதனால தான் நான் வீடியோ வந்து எனக்கு போட முடியல. இப்போ தான் எனக்கு கிடச்சிருக்கு. இது வந்து வீடியோ ஃபுல்லாக கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இதில் நிறையா கொஞ்சம் ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இதை நீங்கள் கரெக்டாக செய்யணும், இந்தந்த மாதிரி விஷயங்களை இந்த டைமில் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. அதனால் இதை கரெக்டாக கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட்டுங்கிறது நல்ல விதமாக வந்து உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? இப்போ வாங்க நம்ம சகோதரி வீட்டில் மிராக்கல் டைம் என்னதுன்னு பார்த்துட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாம். இது வந்து பாருங்கள், நம்மளோட சகோதரி அவங்க வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கில் வராகி அம்மனோட முகம் வந்து தெரிஞ்சிருக்கு அப்படின்னு அனுப்பியிருக்காங்க. அந்த தீப ஒளி இருக்குது இல்லைங்களா, அந்த திரியில தான் வந்துட்டு ரெண்டு கண், அந்த மூக்கு, அந்த வாய் வந்து சிகப்பாக இருக்க மாதிரி நல்லா அழகாக வந்து தெரிஞ்சிருக்கு சிஸ்டர்னு சொல்லிட்டு அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. நான் இன்னும் கொஞ்சம் கூட உங்களுக்கு நல்லாவே ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அந்த ஃபுல் முகமும் உங்களுக்கு தெரியும், ரெண்டு கண், அந்த வாய் சிவப்பு நிறத்தில் எல்லாமே வந்து பர்டிகுலராக உங்களுக்கு தெரிகிற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், இங்கே பார்த்தீங்க இல்லையா, இந்த கண்ணெல்லாம் பாருங்கள் லேசாக தெரியுது, வாய் நல்லாவே தெரியுது. அப்படியே அந்த தலை மட்டும் அப்படியே எட்டி பார்க்குற மாதிரி இருக்குது. பார்த்துட்டு இருக்க உங்கள் கண்களுக்கும் இது வராகி அன்னையோட முகம்தான் அப்படிங்கிறது ஃபீல் ஆச்சுன்னா சந்தோஷமாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். இன்னொரு இது என்னென்னா, சகோதரி ஒருத்தங்க வீட்டில் வராகி அன்னையோட அலங்காரம் எலுமிச்சம்பழத்துலேயே ரொம்ப சூப்பரான ஒரு அலங்காரம், பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருந்தாங்க வராகி அன்னை. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே இந்த அலங்காரம் தான். இது வந்து அவங்க வீட்டில் இருக்க வராகி சிலைக்கு அவங்களே செஞ்சது. ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க, பார்க்கும்போது கலர்ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு இந்த அலங்காரம் வந்து பிடிச்சிருக்கா, எப்படி இருக்குங்கிறதையும் லைக் பண்ணிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்மளோட சேனலில் தொடர்ந்து பல சித்தர்கள் குறிப்புகள், பல அனுபவபூர்வமான விஷயங்கள்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். சரிங்களா? அதே போல் இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் பொறுமையாக புரிஞ்சுட்டு நீங்கள் பண்ணணும். அதாவது இது வந்து சனிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் செய்ய வேண்டியது. ஏன்னா சகோதரிகள் கேட்டுக்கிட்டது என்னென்னா, சிஸ்டர் கொஞ்சம் முன்கூட்டியே இந்த மாதிரி விஷயமெல்லாம் சொல்லுங்கள், அப்போ தான் நாங்கள் அதுக்கு ப்ரிப்பேர்ட் ஆக முடியும், அப்போ தான் கரெக்டாக அதை ஃபாலோ பண்ண முடியும். திடீர்னு சொன்னீங்கன்னா வந்து எங்களுக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த வீடியோ நீங்கள் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா முன்னாடியே சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொன்னீங்க. அதனால தான் இது வந்து சனிக்கிழமை அன்னைக்கு ராத்திரி தான் நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போவே வந்து நான் சொல்லிடுறேன் என்னென்ன விஷயமெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும்னா, இப்போது உங்கள் வீட்டில் வந்துட்டு அப்பாவோ அண்ணனோ தம்பியோ இல்லை உங்கள் கணவரோ யாருக்காவது போதை பழக்கங்கள், போதை பழக்கங்கள் மீன்ஸ் இந்த ட்ரிங்க்ஸ் அடிக்கிறது, மற்ற சில பழக்கங்கள், இந்த மாதிரி கெட்ட பழக்கங்கள்லாம் இருந்துச்சுன்னா அந்த விஷயத்துக்கு இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, தகாத பெண்களின் உறவு, அதாவது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த இல்லீகல் ரிலேஷன்ஷிப் வச்சுருக்கவங்களுக்கு இது ஸ்டாப் பண்ணுறதுக்கு இந்த ரெண்டு விஷயத்துக்கு மட்டும்தான் இதை நீங்கள் பயன்படுத்தணும். மற்றபடி வேற எந்த விஷயத்துக்கு இதை நீங்கள் செஞ்சீங்கனாலும் அது ஒர்க் ஆகாது. இந்த ரெண்டு விஷயத்துக்கு மட்டும்தான் இதை நீங்கள் செய்ய முடியும். இந்த பரிகாரம் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, இது வந்து செய்ய முடியும். அதனால் நீங்கள் வந்து மற்றவங்களுக்காக வேண்டி செய்யலாம். அதாவது உங்கள் கணவருக்காக வேண்டி, உங்கள் தம்பிக்காக வேண்டி, அப்பாக்காக வேண்டி வீட்டில் இருக்கவங்க வந்து அதை ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? என்ன செய்யணும்னா நான்வெஜ் வந்து சாப்பிடக்கூடாது. இது வந்துட்டு உங்களுக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜாக இருக்குது, இப்போ தான் வந்து போதை பழக்கத்துக்கெல்லாம் அடிமையாயிருக்காங்க, இப்போ தான் ட்ரிங்க்ஸ் பழகியிருக்காங்க, இப்போ தான் தவறான ஒரு உறவில் போயிருக்காங்க அப்படின்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு ஒன்று ரெண்டு வாரத்துலேயே வந்து ரிசல்ட் வந்து கிடச்சிரும். இல்லை ரொம்ப நாள் பழக்கம் போராடிட்டு இருக்கிறோம், எங்களால் ஒன்றுமே செய்ய முடியல, ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பட்சத்தில் ஒரு எட்டு வாரத்துக்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் வந்து கண்டிப்பாக வந்து காமிச்சு கொடுத்துரும். ஒன்றா அவங்களே ஸ்டாப் பண்ணிடுவாங்க, இல்லைன்னா சம்மந்தப்பட்டவங்க விலகி போயிடுவாங்க, அவங்களே வேண்டான்னு வெறுத்து ஒதுக்குற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் வந்து நடக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து இருக்கும். சரிங்களா? இதுதான் வந்து விஷயம். அதே போல் இன்னொரு விஷயம் என்னென்னா, எட்டு வாரங்கள் செய்கிறோமே, அந்த எட்டு வாரங்களும் நான்வெஜ் சாப்பிடாம இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்பீங்க. அப்படியெல்லாம் கிடையாது. அந்த அன்னைக்கு மட்டும், இதான் சனிக்கிழமை சனிக்கிழமை மட்டும்தான் செய்யணும். அந்த சனிக்கிழமை அன்னைக்கு மட்டும் நான்வெஜ் வந்து வீட்டில் யாருமே சாப்பிட வேண்டாம். சம்மந்தப்பட்டவங்க உங்கள் கணவருக்காக வேண்டி நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அவங்களையும் வந்து சாப்பிடக்கூடாது. ஏன்னா அவங்க தான் மெயினாக சாப்பிடக்கூடாது சாப்பிடக்கூடாது அந்த மாதிரி சொல்லிடுங்க. அதே போல் வெளியில் யாருக்காவது உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கோ யாருக்காவது நான்வெஜ் வாங்கி கொடுக்கக்கூடாது. அந்த நாளில் இந்த பரிகாரம் நீங்கள் செய்ய போகிறீங்க சனிக்கிழமை அன்னைக்குன்னா அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிடாதீங்க. நான்வெஜ் எல்லாம் வாங்கி கொடுக்கக்கூடாது. மற்றவங்க வீட்டில் நீங்கள் போய் சாப்பிடக்கூடாது. அந்த சனிக்கிழமை அன்னைக்கு இதை செய்ய போகிறீங்க இல்லையா, அந்த அன்னைக்கு உங்கள் கணவராகட்டும், சம்மந்தப்பட்டவங்களாகட்டும், இல்லை வீட்டில் இருக்கிறவங்களாகட்டும், யாராக இருந்தாலும் வெளியில் போய் அடுத்தவங்க வீட்டில் ஒரு டம்ளர் தண்ணி கூட குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து ரூல்ஸ் இருக்குது. இந்த சித்தர்கள் குறிப்பில் இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதுதான் ரூல்ஸு. இந்த மாதிரி பா அதுமாதிரி பீரியட்ஸ் டைம்லேயும் இது செய்யக்கூடாது. நான் தான் சொல்கிறேனே, உங்களால் செய்ய முடியலன்னா வீட்டில் வேறு யாராவது அவங்களுக்காக வேண்டி செய்யலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ வந்து நம்ம இது யாரை நினச்சி செய்ய போகிறோம் அப்படின்னா, நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, கருப்பு சாமி. கருப்பு சாமினாலே உங்களுக்கு தெரியும், கோவக்கார சாமி, நேர்மையானவங்க. அவங்கள நம்பிக்கையோட மனசார பக்தியோடு இதை நம்ம செய்யணும். சரிங்களா? தெரியாமல் கூட நான் வந்து இதை செஞ்சுட்டேன் குளிச்சுட்டு செய்யலாமான்லாம் அப்படி கேட்காதீங்க. ஒரு சில விஷயங்கள்லாம் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. செய்யக்கூடாதுன்னா அது செய்யக்கூடாது. குளிச்சுட்டு செய்கிறதுலாம் அப்படி பண்ணவே வேண்டாம். அந்த நாளில் மட்டும் இந்த விஷயமெல்லாம் கன்ஃபார்மாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் ஒரு சின்ன தப்பு செஞ்சிங்கனாலும் உங்களுக்கு பனிஷ்மெண்ட்லாம் எதுவும் கிடைக்காது. அந்த விஷயம் பழிக்காது. அது நீங்கள் செஞ்சீங்கன்னா அது செய்கிறதே வேஸ்ட் ஆயிடும், பழிக்காமல் போயிடும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அதனால் இந்த விஷயங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம என்ன செய்யணும், என்ன பொருள் வேணும் இதுக்கு அப்படிங்கிறத சொல்லிடுறேன், கவனமாக கேட்டுக்கோங்க. இது வந்து ரொம்ப நம்பிக்கையோட பயபக்தியோட செய்யணும். நம்பிக்கை இல்லாமல் இதை செஞ்சீங்கன்னா ஒர்க் அவுட் ஆகாது.
நம்பிக்கையோடு அதை செய்யுங்க, சரிங்களா? அதே போல் நமக்கு இது தேவையான பொருட்கள் என்னென்னா, ஒரு வெள்ளை பேப்பர், கோடு போடாத ஒரு வெள்ளை பேப்பரோ அல்லது கோடு போடாத நோட்டு, அந்த மாதிரி நோட்டு இருந்தால் கூட நோட்டில் கூட நீங்கள் எழுதிக்கலாம். கருப்பு பென்னு, சரிங்களா? பிளாக் கலர் இங்க் இருக்கு இல்லைங்களா, அதில் தான் நம்ம எழுத போகிறோம். ஒரே ஒரு மெழுகுவத்தி. இந்த மூன்று விஷயங்கள் தான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ நான் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு வெள்ளை கலர் கோடு போடாத பேப்பர் இருக்க நோட்டு வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த நோட்டில் வச்சு நம்ம என்ன எழுதணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இப்போ நோட்டு இந்த மாதிரி இருக்கிறத ஒன்று எடுத்துக்கோங்க. கருப்பு பென்னு, சரிங்களா? இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, இந்த கருப்பு பெண்ணில் இது நீங்கள் யாருக்காக வேண்டி செய்ய போகிறீங்களோ, அதாவது இப்போ உங்கள் கணவருக்கும் அந்த பழக்கம் இருக்குது, எங்கள் அப்பாவுக்கும் அந்த பழக்கம் இருக்குது, எங்கள் தம்பிக்கும் இருக்குது அப்படிங்கன்னா தனித்தனி பேப்பராக எழுதிக்கோங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்கள் கணவர் பேர் சரவணன்னு வச்சுக்கோங்க, உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ கணவரோட பேரை ஃபஸ்ட்டு எழுதிட்டு அவருக்கு இருக்க அந்த பழக்கத்தை வந்து எழுதணும். எல்லா பழக்கத்தையும் எழுதக்கூடாது. நான் சொன்ன மாதிரி இது எது எதுக்கு பயன்படும்னா, இந்த ட்ரிங்க்ஸ் ஹேபிட், மற்ற அந்த சில போதை பழக்கங்கள் அண்ட் இல்லீகல் ரிலேஷன்ஷிப், இந்த ரெண்டு விஷயத்துக்கு மட்டும்தான் இது செய்ய முடியும். இந்த ரெண்டு பழக்கமுமே அவர்கிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு அவரோட பேரை எழுதிக்கோங்க. அவரோட பேரை எழுதிட்டு கீழே இந்த மாதிரி குடிப்பழக்கத்துலேருந்து வெளியே வரும், குடி மற்றும் போதை பழக்கத்துலேருந்து வெளியே வரணும் அப்படிங்கிற மாதிரி எழுதிட்டு கீழே ரெண்டாவது பாயிண்டில் தகாத உறவுலேருந்து வெளியே வரணும் இப்படிங்கிற மாதிரி அவரோட பேரை போட்டு எழுதிக்கோங்க. இது வந்து ஒரு ஸ்டெப்பு. இது அவருக்கு மட்டும் இருக்குன்னா இந்த ஒரே விஷயமே போதும். இதை மட்டும் நீங்கள் எழுதி வச்சாலே போதும். இதெல்லாம் நீங்கள் எழுதும் போது நம்பிக்கையோட உங்கள் குலதெய்வத்தையும் நினச்சி வேண்டிட்டு, கருப்புசாமியும் நினச்சி வேண்டிட்டு, நம்பிக்கையோடு இதை செய்கிறோம்ப்பா, நல்லபடியாக இது முடிஞ்சிரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடவே இதை நீங்கள் எழுதணும், சரிங்களா? இப்போ நீங்கள் உங்கள் கணவருக்கு எழுதியிருக்கலாம். இப்போ உங்கள் தம்பிக்கோ இல்லை அப்பாக்கோ இன்னொருத்தருக்கோ எங்கள் வீட்டில் இந்த பழக்கம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பேப்பரை மறு பேஜில் அடுத்த பக்கம் திருப்பி அவங்களோட பேரை போட்டு அவங்களுக்கு இருக்க அந்த பிரச்சனையை இதே போல் பிளாக் அண்ட் கலர் எழுதி வச்சுக்கோங்க. இவ்வளவுதான். இது இப்படி எழுதி மட்டும் வைங்க, சரிங்களா? சனிக்கிழமை அன்னைக்கு ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சுட்டு படுக்கிற மாதிரி இருக்கும். இப்படி இந்த எழுதி வச்சிட்டிங்க இல்லையா? இப்போ இந்த எழுதி வச்ச இந்த பேப்பரை நீங்கள் என்ன பண்ணணுன்னா அப்படியே கிழிச்சிருங்க. அந்த பேஜை வந்து அப்படியே வந்து கிழிச்சிருங்க. கிழிச்சு நல்லா மடித்து வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போது அந்த மடித்து வச்ச பேப்பரை நம்ம என்ன செய்யணும்னா, ஒரு மெழுகுவத்தி எடுத்துக்கோங்க, சரிங்களா? விளக்கெல்லாம் பயன்படுத்த வேண்டாம். அகல் விளக்கு யூஸ் பண்ணலாமா, காமாட்சி விளக்கு யூஸ் பண்ணலாமான்லாம் உங்களுக்கு டவுட் வரும். அது எல்லாமே யூஸ் பண்ண வேண்டாம். மெழுகுவத்தி எடுத்துக்கோங்க. வெள்ளை கலர் மெழுகுவத்தி, இல்லை கலர் மெழுகுவத்தியாக இருந்தாலும் பரவாயில்ல, வெள்ளையாக இருந்தால் பரவாயில்ல. அந்த மாதிரி வெள்ளை கலர் மெழுகுவத்தி எடுத்து அதை வந்துட்டு ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி வச்சுட்டு இந்த பேப்பரை வந்து நான் உங்களை கிழிச்சு வைக்க சொன்னேன் தெரியுங்களா? அந்த பேஜ் எழுதி வச்ச அந்த பேப்பரை மட்டும் தனித்தனியாக, இப்போ உங்கள் கணவருக்கு உங்கள் தம்பிக்கு இப்படி எழுதியிருக்கீங்களே, தனித்தனியாக மடித்து வச்சுக்கோங்க. கிழிச்சு அதை வந்து மடித்து வச்சுக்கோங்க. அப்படியே நல்லா மடித்து வச்சுட்டு அந்த மெழுகுவத்தி ஏற்றி வச்சது இல்லைங்களா, அது மேலே மேல் நோக்கி உங்கள் கையால் அப்படி மேல் நோக்கி வச்சு அதை வந்து அந்த பேப்பரை வந்து எரிக்கணும், சரிங்களா? இது வந்து எரிக்கணும் இந்த பேப்பரை. அது எரிக்கும் போதே உங்கள் மனசில் என்ன தோணணும்னா, கண்டிப்பாக இந்த பழக்கத்துலேருந்து சீக்கிரம் வெளியே வந்துருவாங்க, இந்த பழக்கம் வந்து இனி வரவே வராது, கண்டிப்பாக சரி ஆயிடும் அப்படிங்கிற மனநிலைமையோட நீங்கள் அதை வந்து எரிக்கணும். அந்த பேப்பரை வந்துட்டு கீழே வச்சு எரிக்கக்கூடாது. மெழுகுவர்த்தி இப்படி கை கையில் வந்து கீழே வச்சுட்டு நான் உங்களுக்கு அது காமிக்கிறேன், இந்த வீடியோலேயே உங்களுக்கு சொல்லியிருப்பேன் இது பண்ணக்கூடாதுன்னு. மேலே மேலே தூக்கி வச்சு தான் அந்த பேப்பரை வந்து நீங்கள் எரிக்கணும். மெழுகுவர்த்திக்கு மேலே நீங்கள் தூக்கி காமிக்கணும் அந்த பேப்பரை. பாருங்கள், இந்த பேப்பர் வந்து கிழிச்சிருக்கா. இந்த மாதிரி சிம்பிளாக வந்து மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி சும்மா ஜென்ரலாக மடித்து காமிச்சிருக்கேன். இதே மாதிரி தனித்தனி பேப்பராக எல்லா பேப்பரையும் ஒன்றா எரிக்கக்கூடாது. மறுபடியும் சொல்கிறேன், தனித்தனி பழக்கம் இருக்கிறவங்களோட தனித்தனியாக நம்ம எரிக்கணும். ஒரே ஒரு மெழுகுவர்த்தி போதும். இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி மடிச்சுட்டு மேலே தூக்குன மாதிரி நம்ம அதை வந்து எரிக்கணும். சரிங்களா? பாருங்கள், இந்த பிக்சரில் காமிச்சிருப்பேன். அதாவது இப்படி மடித்து வச்ச பேப்பரை கையால் மேலே தூக்கி மெழுகுவர்த்திக்கு மேலே மெழுகுவர்த்தி ஏற்றி வச்சுருப்பீங்கள்ல, அதுக்கு மேலே இப்படி தூக்கி பிடிச்சி நம்ம அதை எரிக்கிற மாதிரி இருக்கும். கீழால் வச்சு நம்ம காமிக்கக்கூடாது. கீழால் மீன்ஸ் இப்படி சைடில் இருந்து வச்சு நம்ம கீழால் வச்சு அதை இப்படி எரிக்கக்கூடாது. மேலே தூக்கி வச்சு பண்ணணும். பாருங்கள், இந்த பொசிஷனில் பண்ணக்கூடாது, மேலே தூக்கி வச்சு பண்ணணும். இதுதான் தான் உங்களுக்கு இப்படி காமிச்சிருக்கேன். இது மெழுகுவர்த்தி வச்சு அதை எரிக்கணும். இவ்வளோதான் அந்த விஷயம். இப்படி எரிச்சு அந்த பேப்பரை தண்ணியில் கலந்து கொண்டு போய் வெளியே வாசலுக்கு வெளியே ஊற்றிருங்க. அவ்வளோதான். இல்லைன்னா ஸ்ட்ரிங்கில் கூட ஊற்றி விட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த விஷயம், வேறு எதுவுமே இல்லை. இதை நீங்கள் செய்ய செய்ய, நான் தான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு வாரத்துலேயே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ், ப்ராப்ளம் கம்மியாக இருக்குன்னா ஒன்று ரெண்டு வாரத்துலேயே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் கிடச்சிரும். ப்ராப்ளம்ஸ் வந்து அதிகமாக இருக்கும் பட்சத்தில் நான் சொன்ன மாதிரி இந்த எட்டு வாரங்கள் நம்ம செய்யும்போது அதற்குள்ளேயே ஒரு ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஒரு ஒரு வாரமும் சனிக்கிழமை சனிக்கிழமை மட்டும்தான் இது செய்யணும். ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை செஞ்சுட்டு படுக்கணும். சரிங்களா? உங்களுக்கே ஒரு சேஞ்சஸ் தெரியும், அவங்கக்கிட்ட சம்மந்தப்பட்டவங்கக்கிட்ட ஒரு மாற்றம்ங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ இதை செஞ்சுட்டு வாங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம், ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. I think நான் சொன்ன விஷயம் யாராவது ஒருத்தருக்காச்சும் பயனுள்ள வகையில் இருக்குங்கிறத நான் நம்புகிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை பற்றி ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸில் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.